வாங்க ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணலாம். என்ன சொல்றீங்க? இப்போ இருக்கிற 2K kids, அதாவது லண்டன்லயோ பாரிஸ்லயோ வளர்ற நம்ம பசங்க திடீர்னு 1970கள்ல இருந்த யாழ்ப்பாணத்துக்கு போனா அவங்களோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது அவங்க சந்திச்ச சில கலாச்சார அதிர்ச்சிகளை பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதை.
சரி, இப்போ உங்களே கேக்குறேன். நீங்க லண்டன், பாரிஸ் இல்லனா டொராண்டோல பறந்த ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. உங்களை திடீர்னு ஒரு டைம் மிஷின்ல ஏத்தி உங்க அப்பா அம்மா வாழ்ந்த அந்த 1970ஸ்ல கொண்டு போய் விட்டா என்ன ஆகும்? உங்களால சமாளிக்க முடியுமா?
சரி வாங்க, அந்த பயணத்துல அவங்க என்னெல்லாம் பார்த்தாங்க, என்னென்ன அனுபவிச்சாங்கன்னு நாமளும் சேர்ந்து ஒரு பயணம் போயிட்டு வருவோம்.
அவங்க அந்த புது உலகத்துல காலடி எடுத்து வச்ச உடனேயே அவங்களுக்கு காத்திருந்தது ஒரு பெரிய அதிர்ச்சி. உண்மையா சொல்லணும்னா நம்மளால ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் அது. என்னன்னு கேக்குறீங்களா? சிக்னல் இல்லாத ஒரு உலகம்.
இங்க பாருங்களேன், இந்த ரெண்டு காலகட்டத்துக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு. 1970கள்ல கனெக்ட் பண்ணணும்னா நேருக்கு நேரா போய் பேசணும். அவங்களோட நெட்வொர்க் எது தெரியுமா? நம்மளோட மனித உறவுகள் தான். ஆனா இப்போ Wi-Fi பாஸ்வேர்டு இருந்தா போதும். அப்போ ஒரு நாள் எப்படி ஆரம்பிச்சு முடியும்னா, சூரியன் உதிக்கும் போது ஆரம்பிச்சு மறையும் போது முடியும். இப்போ நம்மளை இயக்குறதே நோட்டிபிகேஷனும் அலாரமும் தான். பெரிய மாற்றம் இல்லையா?
அந்த பசங்களுக்கு ஒரே குழப்பம். ஒரு பையன் தன்னோட போனை பார்த்துட்டு, என்ன இது, போன்ல ஃபுல் சிக்னல் காட்டுது, ஆனா கால் மட்டும் போக மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறான். பாவம், அந்த உலகத்துல செல் டவர்னு ஒண்ணு இல்லைன்னு அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
ஆனா இதுக்கு அவங்க அப்பா சொன்ன பதில் இருக்கே, ரொம்பவே ஆழமானது. அவர் சும்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, தம்பி, அந்த காலத்துல இந்த மாதிரி சிக்னல் இல்லாம தான் மனசுகள் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சதுன்னு.
சரி, சிக்னல் பிரச்சனை மட்டும்தானா? இல்லவே இல்ல. டெக்னாலஜி இல்லாதது அவங்களோட அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. வாங்க, அந்த அனலாக் மோட் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் உள்ள போய் பாப்போம்.
இத பாருங்க, அந்த பசங்க லைட் போட சுவிட்ச் எங்க இருக்குன்னு சுவரெல்லாம் தடவி தேடுறாங்க. ஒரு பையன் ரொம்ப மெதுவா ஆச்சரியமா கேக்குறான், கரண்டே இல்லாம இவங்கெல்லாம் எப்படிதான் உயிர் வாழ்ந்தாங்களோ?
ஆனா அதுக்கு அங்கிருந்த பாட்டியோட மனசுக்குள்ள ஒரு பதில் ஓடுச்சு. அது என்ன தெரியுமா? நாங்க உயிர் வாழல தம்பி, ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம். அடடா, உயிர் வாழறதுக்கும் சந்தோஷமா வாழறதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
அடுத்து பாருங்க, ஒரு சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. வெளிய விளையாடிட்டு தாகத்தோட வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. வந்த உடனே அவங்க கேட்ட முதல் கேள்வி, ஃப்ரிட்ஜ்ல சில்லுன்னு தண்ணி இல்லையா?
அப்பதான் அவங்களுக்கு அறிமுகமானது கிணறு. இதுதான் அந்த காலத்தோட ஒரிஜினல் வாட்டர் கூலர். இதுல mineral water, filter, plastic bottle இந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடையாது. இயற்கையான தூய்மையான நீர், நேரா பூமிக்குள்ள இருந்து. நாம இப்போ எங்க போகணும்னாலும் உடனே Google Maps on பண்றோம். ஆனா அப்போ ஒரு இடத்துக்கு வழி கேட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ஓ, அந்த கோயிலுக்கா? நேரா போனா ஒரு பெரிய பனைமரம் வரும். அங்கிருந்து மூணாவது நாய் எங்க குரைக்குதோ அந்த சந்தில திரும்புங்க. மணல் நிறம் மாறுற இடத்துல வலது பக்கம் போனீங்கன்னா கோயில் வந்துரும். இதுக்கு பேரு தான் அனலாக் GPS. செம்மையா இருக்குல்ல?
சரி, எப்படியோ இந்த அனலாக் GPS வச்சு வழிய கண்டுபிடிச்சு ஒரு கடைக்கும் போயிட்டாங்க. அங்க அவங்களுக்கு இன்னொரு கலாச்சார அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. பொருளை வாங்கிட்டு அந்த பையன் ரொம்ப இயல்பா கேக்குறான்,
கார்டு ஓகே தானேன்னு. அதை கேட்ட கடைக்காரர் ஒரு நிமிஷம் குழப்பமா பார்த்துட்டு, என்ன தம்பி, கார்டா? சீட்டு விளையாடுற கார்டா கேக்குற? இங்கெல்லாம் காசு கொடுத்தாதான் பொருள், காசு தான் இங்க ராஜா. ஆமாங்க, டிஜிட்டல் பேமெண்ட்லாம் இல்லாத அந்த காலத்துல காசு தான் கிங்கு.
ஆனா இந்த சின்ன சின்ன அதிர்ச்சிகளை எல்லாம் விட அவங்கள ரொம்பவே ஆழமா பாதிச்ச ஒரு விஷயம் இருந்துச்சு. அது எந்த ஒரு சத்தமும் இல்ல, அது ஒரு விதமான அமைதி.
யோசிச்சு பாருங்க, ராத்திரி 8 மணி, மொத்த கிராமமும் ஒரு ஆழமான அமைதியில மூழ்கிடுது. வண்டி சத்தமோ ஹாரன் சத்தமோ இல்ல நம்மள தொந்தரவு பண்ற நோட்டிபிகேஷன் சத்தமோ எதுவுமே கிடையாது. முழுமையான நிசப்தம்.
அப்போ ஒரு பையன் கேக்குறான், ஏம்பா இவ்ளோ அமைதியா இருக்கு? அதுக்கு அவங்க அப்பா சொன்ன அந்த ஒரு பதில் இருக்கே, அதுதான் இந்த பயணத்தோட ஒரு முக்கியமான புள்ளி. அவர் சொன்னாரு, இந்த அமைதி தான் அந்த காலத்தோட உண்மையான ஆடம்பரம்.
இப்படி அவங்கள சுத்தி இருந்த எல்லா டிஜிட்டல் சத்தங்களும் கவனச்சிதறல்களும் காணாம போன பிறகுதான் அவங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான விஷயத்த உண்மையாவே உணர ஆரம்பிச்சாங்க.
அன்னைக்கு ராத்திரி மாடியில பாய் விரிச்சு வானத்துல மினுமினுக்கிற நட்சத்திரங்களுக்கு கீழே படுத்திருக்காங்க. அங்க நெட்ஃபிளிக்ஸ் கிடையாது, யூடியூப் கிடையாது, மணிக்கணக்கா ஸ்க்ரோல் பண்றதுக்கு சோஷியல் மீடியா கிடையாது. அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருந்தது உண்மையான உலகம் மட்டும்தான்.
அப்போ அந்த அமைதியில ஒரு பையன் மெதுவா சொல்றான், இந்த உலகம் ரொம்ப மெதுவா தான் இருக்கு, ஆனா இதுதான் உண்மையானது போல இருக்கு. இந்த சின்ன வார்த்தைக்குள்ள எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்கு இல்லையா?
அப்போ டெக்னாலஜிய தொலைச்ச அந்த பயணத்துல அவங்க திரும்பவும் எதை கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? மனுஷங்க ஒருத்தரோட ஒருத்தர் உண்மையா இணைஞ்சிருக்கிற அந்த உறவை, வாழ்க்கையோட எளிமைய, மனசுக்கு கிடைச்ச ஒரு நிம்மதிய, எல்லாத்துக்கும் மேல அவங்களோட வேர்களை அவங்க திரும்பவும் கண்டுபிடிச்சாங்க.
முடிவா சொல்ல போனா அவங்க வெறும் கடந்த காலத்தை மட்டும் பார்க்க போகல, வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கத்துக்கிட்டு அதை தங்களோட நிகழ்காலத்துக்கு திரும்பவும் கொண்டு வந்தாங்க.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்மளோட இந்த வேகமான எந்நேரமும் ஆன்லைன்லயே இருக்கிற இந்த உலகத்துல நாம அந்த பசங்க கண்டுபிடிச்ச மாதிரி எந்த உண்மையான விஷயங்களை எல்லாம் தவற விட்டுட்டு இருக்கோம்? யோசிச்சு பாருங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா?